Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம எல்லா ரூம் வந்து பிரிக்க போகிறோம். இன்றைக்கி கட்டு வேலை போட்டு எல்லாம் பாக்ஸ் எல்லாம் போட்டு பிரித்து அமுச்சு விட்டோம். வாடகை பாக்ஸ் இல்லையா, எல்லாம் அமுச்சு விட்டுட்டோம். அப்புறம் வந்து சுற்றி நாலு பக்கம் கட்டு வேலை போட்டு ஒரு லைன் போட போகிறோம். ஒரு லைன் போட்டு எல்லாமே மார்க்கிங் பண்ண போகிறோம். ஒரு லைன் கட்டு வேலை போடுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கால் சுவர் சுற்றி நாலு பக்கம் வந்து முக்கால் சுவர் கட்டுறோம். சென்டரை வந்து நாலரை சுவர் கட்ட போகிறோம். இந்த நாலரை சுவரை கட்டுறதுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நம்ம நாலரை சுவருக்கு அளவு வைக்கணும். நம்ம ரூமோட அளவு, கிச்சன் அளவு, பாத்ரூம் அளவு எல்லாமே மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு கரெக்டாக நம்ம இப்போ தான் ரூம் அங்கே பிரிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
ఏయ్ కొంత దూరంగా వేసుకో కదా, చాలా వేసుకో.
கட்டு வேலை போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நூல் கட்டிட்டாங்க. இந்த பாக்ஸ் போட்டோம்ல, பில்லர் பாக்ஸு, அதுக்கு நூல் கயிறு கட்டிட்டோம். கட்டி கட்டு வேலை போட்டுன்னு இருக்கிறாங்க.
దగ్గరకు అవుతుంది చూడు.
பிசிசியும் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பில்லர் பாக்ஸும் போட்டாச்சு. இப்போ வந்து கட்டு வேலை போடுறாங்க. இந்த கட்டு வேலை என்ன பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா ரூம் அங்கே பிரிக்கிறதுக்கோசம் தான் இந்த வேலை. எல்லாமே ஒரு லைன் போட போகிறோம். இன்றைக்கி ஒரு லைன் ஃபுல்லாக போட்டுட்டு அப்புறம் கட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு பக்கத்துலேருந்து முதல்ல என்ன பண்ணுனாக்கா, இந்த மண் வந்து கூராட்டி இருக்கிறோம் இல்லையா, கூராட்டின செவுத்து மேலாம் மண் நல்லா ஒட்டின்னு இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும் பையில. முதல்ல எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கவுச்சி கலவை கலந்துட்டு போடணும். இந்த மாதிரி போட்டு அப்புறம் கல் அடுக்கணும். இந்த பார்த்தீங்களா, நல்லா எவ்வளோ தண்ணியாக வைக்கிறாங்க பாருங்கள்.
दूसरा गिर जाएगा नीचे,
அப்படி வச்சா தான் நல்லா ஃபிக்ஸ் ஆகும். கல் நல்லா ஒட்டிக்கும், ஒன்றுத்துக்கு ஒன்று வந்து நல்லா ஒட்டிக்கும்.
दूसरा लाइन में डाल दो नीचे।
அந்த பெட்டு போட்டாங்களா, பேஸ் மேலே பெட்டு, அந்த பெட்டுக்கு மேலே தண்ணி ஊற்றிட்டாங்க. அதுக்கு மேலேயும் தண்ணி கலவை தான் போட்டு நல்லா வந்து அடுக்கிறாங்க. என்ன ஒன்றுனாக்கா, கல் மேலே வந்து தண்ணி நனைச்சி போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு கல்லில் காஞ்சி போன கல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா மொத்தமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு இது பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓரம் ஏறிச்சா ஹைட்டு தலை நிறைவேதா?
ஏன்னா தண்ணி ஊற்றணும், ஆனால் காஞ்சி போயிடுச்சு கல். இந்த ஒரு கல் ஈரமாக இருக்குது, ஒரு கல் இதுவாக இருக்குது பாருங்கள். அதனால் கல் மேலே நல்லா தண்ணி ஊற்றி இப்போ என்ன பண்ணுவாருன்னா, மேலே கல் மேலேயும் தண்ணி ஊற்றுவாங்க. லைன் அடுக்கின பிறகு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றுவாங்க. பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு எது கேப் விட்டாங்கன்னாக்கா கண்டிக்கல் வரும், ஜாயிண்ட் மாறி மாறி வரணும். அதனால் கண்டிக்கல் வைக்கிறதுக்கோசம் அந்த மாதிரி கேப் விட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். இந்த இப்போ வந்து திருப்பி நான் சைட்டுக்கு போயிட்டு திருப்பி சைடில் வந்து வீடியோ எடுக்கிறேன். எனக்கு இது வரைக்கும் வந்து இன்றைக்கி செஞ்ச வேலை வரைக்கும் வந்து மூணு அடிக்கு வரைக்கும் கட்டு வேலை போட்டிருக்கோம். ஒன் சைடு மட்டும் போட்டிருக்கோம். எல்லா ரூம் அங்கே பிரித்தோம் இல்லையா, பாத்ரூம் கிச்சன் எல்லாம் ரூம் பிரித்ததுனால வேலை அதிகமாக ஆகலை, கம்மியாக தான் வேலை ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் பாத்ரூம் வச்ச பைப்புங்க. திருப்பி அந்த சைடு முடிஞ்சிச்சு, திருப்பி இந்த சைடு வந்து கட்டுறாங்க ரெண்டாவது சைடு.
ఆ పక్క వత్త బాగా ఆ పక్కే వస్తాను. నీ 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 సైడ్ వత్త బాగా ముందు పక్కకు
இந்த மூணு சைடுமே வந்து நம்ம முக்கால் பிரிக்க போகிறோம். ஃப்ரண்ட்டில் வந்து படிக்கட்டு வருது, அப்புறம் சிட் அவுட்டு அதெல்லாம் வரும்.
లేదంటే లెవెల్ పెట్టరా, అదే వచ్చింది. ఇది ఇది దారం హైట్
இந்த கட்டு வேலை எப்படி இருக்குது, என்ன பண்ணுறாங்க, கல் எப்படி இருக்குது, கல் தெரியுதா, நல்லா தெரியுதுனாக்கா கல் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
అది మళ్ళీ అదే పని నుంచి ఇట్లా చిన్నగా
கல் நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ఆ పక్క లేబాకు. సూపర్.
நல்லா அடுக்குறாங்க பாருங்கள்.
పో ఏత్తు.
கல்லுக்கு அந்த நூலோட ஹைட்டு கரெக்டாக இருக்கணும், மேல் மட்டும் நூலுக்கு பறக்க பர்ஃபெக்டாக இருக்கணும்.
ఇది వేరాలా?
இந்த பக்கம் ஃபுல்லாக மூணு அடி கட்டு வேலை போட்டாச்சு. அதுக்கு சந்தை அடிச்சுட்டு கோடு போடுறாரு. இந்த மாதிரி கோடு போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா களை பூசு வேலை பண்ணும்போது அந்த கோடு போடுறாரு இல்லையா, அந்த கோடுலேயே உட்காரும், செவுத்துலேயே உட்காரும், கோடுலேயே உட்காரும். அந்த கோடில் உட்காந்துன்னா கிரிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் இந்த கோடு போடுறது. இந்த கோடு இன்றைக்கி செஞ்ச வேலை வரைக்கும் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு அடி கட்டு வேலை மட்டும்தான். நாளைக்கு போய் நம்மக்கா அந்த இந்த ரெண்டு ரெண்டு சைடு இருக்குது கட்டு வேலை போடுறது.
సందు కొట్టు.
அது ரெண்டு சைடு கட்டு வேலை போட்டு முடிச்சுட்டு அப்புறம் சென்டர் ஒத்தக்கால சோறு கட்டிடலாம்.
బాగా పోయి బాగా పోయి పోనే
நாலரை சோறு சந்தை அடிக்கிறாங்க பாருங்கள். ஸோ அந்த பக்கம் சந்தை அடித்து கோடு போட்டாங்க, இந்த பக்கம் சந்தை அடித்து கோடு போடுறாங்க. ரெண்டு சைடுமே பூசு வேலை நல்லா உட்காந்துரும். அதனால் சந்தை அடிச்சுட்டு முடிச்சுட்டு இன்னொரு சைடு இது, அது சைடும் பூசுகிறாங்க.
సూపర్ కనక్ బట్టే.
இந்த ரெண்டு சைடு ரெண்டு இதுவும் முடிஞ்சிச்சு, மூணாவது கட்டது. Thank you. Video ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.